குருமூர்த்தினா இன்ஃபோசிஸ் கம்பெனியில் இருக்கிறாரா, இல்லை ஆப்பிள் கம்பெனியில் சிஇஓவா? ஏங்க அமித்ஷா அங்கேருந்து வந்தார், யாரை போய் பார்த்தாரு?
குருமூர்த்தி தான் சந்திச்சார் ஃபர்ஸ்ட்.
தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும் இந்த கூட்டணி விவகாரங்கள் இங்கே இதெல்லாம் குருமூர்த்தி தான் ஆப்ரேட் பண்ணுறார். அவருடைய சொல்லுக்கு அங்கே மரியாதை இருக்குது. தெரியுமா தெரியாதா? நீங்கள் தலைவர்கள் சந்திப்பாங்க, போய் எல்லா கதையும் பேசுவாங்க, என்ன ஏது ஏதுன்னா. வெளியில் வந்து நம்மால் மைக் போடும், என்ன மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம், நடப்பு அரசியல் பற்றி பேசினோம் அப்படின்ட்டு போவாங்க. எடப்பாடி சொல்ல அமித்ஷா என்ன சந்திச்சிங்க? இலங்கை பிரச்சனை சம்மந்தமாக.
டெல்லி போய்
ஐயா அப்போ அந்த இது அது சம்மந்தமாக, ஐயா இது ஐயா இது சம்மந்தமாக சந்தித்தோம், ஒரு மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம். 2 நாள் கூட இல்லை, சாயம் வெளுத்து போச்சு. நான் யாராவது வந்தார், கூட்டியா ப்ரெஸ் மீட் என்னார், என்டிஏல இருக்கிறாங்கப்பா, நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்தோம்ப்பா, அதெல்லாம் அவங்க உட்கட்சி பிரச்சனை அவங்க பார்த்துக்குவாங்க, இதான் பூ முடிச்சிட்டோம்.
கூட்டணின்னு சொல்கிறாங்க.
அடுத்து சீர்சந்தி நிச்சயதார்த்தம்லாம் அப்புறம் நாங்கள் சொல்கிறோம். போயிட்டாரா? அன்றைக்கி எடப்பாடி என்ன சொன்னார்? மரியாதை நிமித்தமான சந்திப்புனார்ல, அதே தான் இப்போ குருமூர்த்தி சொல்கிறாரு.
ஓகே
இந்த நேரத்தில் மரியாதை நிமித்தமாக போன வருஷம் சந்திக்க வேண்டியதானே, இல்லை போன மாதம் சந்திக்க வேண்டியதானே, ஏன் இப்போ வந்து சந்திக்கிறேன்? எதுக்கு சைதை துரைசாமி கூட வர்றாரு? அதனால் இது எல்லாமே இதுக்கு தான், இதை நோக்கி தான் நகரும். அப்புறம் வந்து அவங்க பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இல்லை அப்படின்றதுலாம் இல்லை, உடன்பாடு ஏற்பட்டே ஆகணும். ஆகலைன்னா மகன் தலைமையில் கட்சி ஃபார்ம் ஆகிடும். நம்மளாலும் உருட்டுறாங்க பாருங்க, 20 வழக்கறிஞர்களை வைத்து ராமதாஸ் ஆலோசனை என்ன செய்வது என்று இன்னொருத்தர் உருட்டுறாரு. அதோட ராமதாஸ் அப்போவே 3 தலைவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாராம், அவர்கள் தான் தீர்மானிக்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. தேர்தல் ஆணையத்துக்கு பைலா வேணும். அந்த பைலாக்கு இந்த நடைமுறை பொதுக்குழு தான் உயர்ந்தபட்ச அதிகாரம். அந்த பொதுக்குழு தான் தலைவர் யார் மற்றவர் யாருன்னு அந்த நியமனத்தை உறுதி செய்யும். தலைவரை நீக்கணுமா பொதுக்குழுவை கூட்டி 2/3 மெஜாரிட்டி வச்சு தான் தலைவரை நீக்க முடியும். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. பொதுக்குழுவை யார் கூட்டுவது? அதுக்கும் பைலாவில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு மதம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீறிட்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு இவரை நீக்கிட்டேன் அவர் இது பண்ணிட்டேன்லாம் பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கு உதாரணம் வேணால் அதிமுக அவ்வளோ ஊடகங்கள்லேருந்து திமுகலேருந்து பாஜகலேருந்து ஓபி சுற்றி பிடிச்சாங்க. இங்கே ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை நாங்கள் ஏடிஎம்கேவை. ஆனால் பொதுக்குழு உறுப்பினர் எல்லாம் எடப்பாடி கீழே இருந்ததுனால நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கூட என்ன சொன்னாங்க? பொதுக்குழு கூட்டினாங்களா? கூட்டினாங்க. உங்களது எவ்வளோ? 50, அவங்களது 2000 சில்லற. நீங்கள் போனீங்களா? நான் போகல. அவர் போனாங்க. எம்எல்ஏ எவ்வளோ இருக்காங்க? ஐயா 3, அவர்கிட்ட 62.
60.
அப்புறம் வேறு மாவட்ட செயலாளர் உங்கள்கிட்ட 2 3, உங்கள்கிட்ட இருக்காங்க, நூற்றுக்கணக்கில் இருக்காங்க. அப்புறம் என்ன நீக்கினது ஐயா? நீக்கினது தான், கிளம்பு, புரிஞ்சிச்சா? இதுதான் சட்டம், இதுதான் நடைமுறை.